அழகான இனிய பெரிய உறவுகளே, நிறைய விஷயங்களை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சி நிறைய பெரிய வீடியோ போடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் அது அந்த அளவுக்கெல்லாம் நீங்களால் கேட்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரில. பட் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் வர்றதில்லை கடவுள் புண்ணியத்தில். அப்படின்னா என்னென்னா, ஏதோ ஒரு கமெண்ட்ஸ் வந்துருச்சுனாலும் அது நம்ம மனசை ஆழப்படுத்திக்கிட்டே இருக்கும், அழுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு யார் மனசையும் நோகும்படியாக எதுவும் நான் பண்ணுறதில்ல அப்படின்னு நான் நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சரிங்களா? நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் போடணுங்கிறத விட பெரிய ஒரு விஷயம் நம்மளோட வீடியோவை பார்ப்பாங்க, அது ஒன்று புரிஞ்சுதுங்களா? அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நான் வந்து ரொம்ப பெரிய ஒரு கடவுளுக்கும் நன்றி சொல்கிறேன். உங்களோட என்னுடைய வீடியோக்களை பார்த்து ரசிக்கிற மக்களுக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னடா இன்னைக்கு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி. சரிங்களா? இப்போ இங்கே வந்து என்ன பேச வந்தேன் அப்படின்னு கேட்குறீங்களா? சில நேரங்களில் வாய்ப்பு கிடைக்கும்போது நன்றியும் சொல்லிடணும், அல்லது சில நேரங்களில் வாய்ப்பு கிடைக்கும்போது மன்னிப்பும் கேட்டுடணும். சரிங்களா? அதை நான் பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை நான் நிறையா பேர்த்துக்கிட்ட சாரிங்க, உங்கள் மனசு நோக்கிற மாதிரி ஏதாவது பேசியிருந்தா, அவங்க பேசியிருக்கிறோமோ இல்லையோ மன்னிப்பு கேட்டுடுறேன். சரியா? உங்களுக்குள்ள நேரம் வாய்ப்பும் ஒவ்வொரு முறை கிடைக்கும்போது எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்கிறது நன்றியோ சொல்லணும்னு நினச்சா டக்கு டக்குன்னு சொல்லிடுங்க. ஏன்னா காலங்கள் வந்து நம்மளை விட வேகமாக ஸ்பீடாக போயிட்டே இருக்குது. சரிங்களா? ஆனால் நம்மளுடைய நினைவுகள் தான் எந்த அளவுக்கு சாத்தியக்கூறாக இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. வயசாக வயசாக குழந்தை புத்திக்கு போவோம் அப்படிம்பாங்க. ஆள் மனசை கொஞ்சம் தூய்மையாக வச்சுக்கோங்க. ஆள் மனசை கொஞ்சம் என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் நல்ல விஷயங்களை நினச்சி அந்த என்ன சொல்கிற ஆள் மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கசடுகளையெல்லாம் அழுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அப்போ தான் குழந்தைங்க கூட நம்ம ரன் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். லைஃப்பில் அது ஒரு பெரிய காட் ஆஃப் the gift. நிச்சயமாக நல்லா இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ஒரு விஷயம் பேசுகிறேன்.